ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போட்டி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். போட்டியை முதல்ல சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா அந்த பழுப்பு மாதிரி இதில் குச்சி விட்டு நல்லா திருப்பி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தண்ணி ஊற்றிலாம் நல்லா க்ளீன் பண்ணோம்னா அந்த கருப்பாக இருக்கிற தோலெல்லாம் நல்லா வெள்ளையாகிடும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி இருக்கிறது மஞ்சள் கல் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். குக்கரில் போடுறப்ப எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நல்லா வெள்ளையாக க்ளீன் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சு இப்போ மொத்தம் இது வேக வச்சிடலாம். இப்போ குக்கரில் போட்டு க்ளீன் பண்ணதெல்லாம் குக்கரில் போட்டாச்சு. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா 5 விசில் வர அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ விசில் வந்துச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணி நல்லா இருத்துட்டு இதை ஆற வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை அப்படியே குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. கல்பாசி, பட்டை, சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சது உடனே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்க விடணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிச்சு.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு, நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கி விடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு. ஆறில் வச்ச போட்டியை இப்போ சேர்த்துக்கலாம். அதில் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி நல்லா நீங்களும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா கலரி விடலாம்.
ஒன்று போட்டா.
கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிறோம். அதை நல்லா கொஞ்சம் கலந்து விடலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் என்னென்ன சேர்த்துக்கிறேன்னா வெங்காயம், தக்காளி, சோம்பு, பட்டை இதெல்லாம் நான் வதக்கி அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இதையும் நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னு அது கொதிக்க விட்டதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு கொதிக்க வச்சிடலாம். கொதிக்கும் போதே கொத்தமல்லி சேர்த்தோம்னா குழம்பு நல்லாயிருக்கும் வாசனையாக. அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே போட்டேன் இப்பயே. இது மாதிரி நீங்களும் போட்டி வாங்கிட்டு வந்து செய்து பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கும்.